வயசு கோளாறுனாலையும் எதையும் ஆழமாக சிந்திச்சு பார்க்க முடியாதனாலையும் இன்றைய தலைமுறை எடுத்தோம் கவுத்தோன்னு செய்கிற செயல்களால் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நடுத்தருவில் நிற்கிறதும், இன்னொரு படி மேலே சொல்லணுன்னா வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு போய் சேர்றதும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது.
மச்சான்.
மச்சான் ஸ்டாம்பாடா.
ஏய் சி, அலையாத.
தூ அலையறான் மச்சான் அவன். நீ சொல்லு மச்சான்.
மேட்ரு தான் மேட்ரு.
என்னது மேட்ரா?
உனக்கு என்ன வரவா போகிற?
ஐயோ நான் வரலப்பா.
அப்புறம் என்ன, கிளம்பு.
Lift lift. C madam, lift கிடைக்குமா? என்ன மேடம் அப்படி பார்க்குறீங்க? லிஃப்ட் கிடைக்குமா? பயப்படாதீங்க, நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை.
பயம்லாம் ஒன்றும் இல்லை.
அப்போ நான் உட்காரலாமா?
சரி வாங்க. பண்ணுறது ப்ராஸ்டியூஷன் வேலை, இதில் லிஃப்ட்டு கேட்டு தான் போவாங்களாம். எல்லாம் கொழுப்பு.
Thanks madam.
அது என்ன கையில்?
இதுவா? இது என் தங்கைக்காக வாங்கிட்டு போகிறேன். இன்னைக்கு அவளுக்கு பர்த்டே. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணேன். நல்ல வேளை கடவுள் மாதிரி நீங்களே வந்தீங்க. Thanks madam.
Sorry, உங்களை நான் தப்பாக நினச்சிட்டேன்.
தேவடியா நினச்சிங்களா?
சேச்சே, அப்படிலாம் இல்லைங்க.
நீங்கள் மட்டும் இல்லை மேடம், பத்து மணிக்கு மேலே நாங்கள் ரோட்டில் நடந்து போனாலே இப்படி தான் நினைக்கிறாங்க. இதுவே நீங்கள் பத்து மணிக்கு மேலே ரோட்டில் நடந்து போகும்போது நாங்கள்லாம் நீங்கள் அந்த வேலைக்கு தான் போயிட்டு வரோம்னு நினச்சோன்னா? <laughs>
ச்சே.
ஆ அண்ணா பாலண்ணா, ஒன்றும் இல்லைண்ணா, ஒரு சின்ன ஹெல்ப்பு.
சொல்றா.
ஒன்றும் இல்லை, ஃபிகர் வேணும்.
டேய், நான் அண்ணாவா இல்லை மாமாவா?
அண்ணா ப்ளீஸ் நான் புரிஞ்சுக்கண்ணா.
தூ, அலையாத. கூகுள் போ, கால் கல்ஸ் சென்னை டைப் பண்ணு, லிங்க் ஓப்பன் ஆகும்.
ஆ ஓகே.
உள்ள நம்பர் இருக்கும்டா, கால் பேசி என்ஜாய் பண்ணுறா.
ஆ ஆ தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா, நான் பார்த்துக்கிறேண்ணா. லவ் யூண்ணா. உம்மா.
ஈ.
யாரா மச்சான் ஃபோனில்?
பாலனடா. சரி வா கிளம்பலாம் வா.
வாடா மச்சான் கிளம்பலாம்.
யாரா ஃபோனில்?
சின்ன பசங்க மச்சான், ஃபிகர் வேணுமா ஃபோன் பண்ணுறானுங்க.
நீ என்ன பொண்ணுங்களை சப்ளை பண்ணுற?
நீ வேற ஏன்டா, நீ ஏன் பசங்களோட சேர்த்து உள்ளே தள்ளி விட்டுருவ போல.
மச்சான் இது ஒன்றும் விளையாட்டு இல்லடா.
Thank you. உன்னை தான் ரொம்ப மிஸ் பண்ணேன். நாளைக்கு ஆ மீட் பண்ணலாமே. Love you two.
யாருடி?
அவன்தான்டி.
ம் சரி விடு. பர்த்டே எப்படி போச்சு?
சூப்பராக போச்சு. இந்த நாளை நான் மறக்கவே மாட்டேன்.
ம் ஏ உங்கள் அண்ணன் இங்கே என்னடி நின்றுட்டு இருக்கான்?
எப்படி இருக்க காயத்ரி?
ம்
எப்படி இருக்க தாரா?
என்னை அசிங்கப்படுத்தலாம் போதும். உன்னால அப்பா அம்மா எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க தெரியுமா? சும்மாவே ஒரு சொந்தக்காரன் நம்ம வீட்டுக்கு வர மாட்டான், இதுல நீ வேற. தோ பார்த்தல என் ஃப்ரெண்ட் சிரிச்சிட்டு போனத, எனக்கு அசிங்கமா இருக்குடா.
யார் என்ன நினச்சா என்ன தாரா, நீ என்ன அக்காவை தானே நினைக்கிற?
அக்காவா நீயா? எனக்கா? திரும்ப சொல்லு.
இந்த சொசைட்டி தான் என்ன அசிங்கப்படுத்துதுன்னா நீயுமாடாம்மா? நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு உனக்கு தெரியாதுடாம்மா. ஏதோ நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு தான் நான் விலகி இருக்கிறேன். சரி அதை விடு, உன் லவ்வெல்லாம் எப்படி போகுது? இன்னைக்கு உன் பர்த்டே எப்படி போச்சு? இந்தாடம்மா இந்த அக்காவோட சின்ன கிஃப்ட்.
தயவு செஞ்சு இனிமே என்ன பார்க்கணும்னு நினைக்காத. நீ பார்க்கறது இதுவே கடைசி தடவையா இருக்கட்டும்.
தாரா தாரா நில்லுமா, தாரா தாரா நில்லுமா, போகாதம்மா, அக்கா பேச்ச கேளுமா, தாரா போகாதம்மா.
என்ன மச்சான் ஆச்சு? சொல்கிறா மச்சான், என்னடா ஆச்சு சொல்கிறா.
பூட்டி இருக்குடா.
எது பூட்டி இருக்கா? ஒழுங்கா பாத்தியாடா?
பார்த்துட்டேன்டா, பூட்டி இருக்கு.
என்ன
ஏமாந்துட்டோம்.
தான் ஏன் பண்ணண்டா?
ஏய் மொத்தம் அதே கண்டு தான் எனக்கும்.
டேய் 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 அவன்கிட்ட கூப்பிட்ற?
அது ஏன் பண்ணண்டா? ஏன் பண்ணண்டா? போச்சுடா போச்சுடா, என் பணம் போச்சுடா. ஐயோ பாலனா தான்டா.
ஏய் ஏய் இல்லை இல்லை வரலாம் இல்லை.
ஒருத்தன் எனக்கு தெரியாதுடா, செஞ்சானுண்டா.
இப்போ உனக்கு என்ன செய்யணும் அவ்வளோதானே செய்கிறோம்.
செய்கிறோம்டா,
ஏய் டிரான்ஸ்ஜெண்டர் ஓகேவா?
வேலைக்கு ஆகாது.
ஏய் என்ன என்ன வேக்கு, அதான் வேற வழியே இல்லை, கிளம்பு.
யாரா செம்மையாகிறா.
உனக்கு என்னடி ரேட்டு? ஏய் உன்னத்தான், என்ன ரேட்டு சொல்கிறாளான்னு பாரு. தேவடியா.
தேவடியா என்றியா நீ என்ன தேவடியா பையனா?
ஏய்
ஏய் ஒத்த அவ்வளோதான்.
அவளை விடுறா, பார்த்துக்கலாம்.
வாடா மச்சான் உட்கார்றா.
ஏறுறா.
நான் தேடுவேன்.
உனக்கு என்னடி ரேட்டு?
தயவு செஞ்சு இனிமே என்னை பார்க்கணும்னு நினைக்காத. நீ பார்க்கறது இதுவே கடைசி தடவையா இருக்கட்டும்.
போகாதம்மா, அக்கா பேச்ச கேளுமா.
உனக்கு என்னடி ரேட்டு?
ஐயோ
போடுறா புர்றா புர்றா.
ஐயோ,
விடாத மச்சான், விடாத மச்சான், விடாத மச்சான்.
காப்பாத்துங்க.
புட்றா புட்றா, விடாதடா.
ஏய் நில்றி.
தாரா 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 தாரா.
இங்கே யார் பேப்பர் கசக்கி போட்டது? டி விக்கி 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 இங்கே வாயா.
என்னடா மச்சான்?
இளம்பெண் பாலியல் பலாத்காரம், போலீஸ் வலைவீச்சு.
டே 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 அன்பு கால் பண்ணுறா.
டேய் டேய் மச்சான், அந்த ரோட்ல பார்த்த டிரான்ஸ்ஜெண்டரா?
எங்கடா அது?
தோ
அங்கே யாருமே காணுமேடா. பயமும் தாதடா.
பைக்கு வேறு பெட்ரோல் இல்லையா? ஐயோ மச்சான் வேணாம்டா.
ஏய் டேய் மச்சான் மச்சான், நேற்று ஒரு பெரிய சமம் மேய்ச்சடா. நேற்று ஒரு பொண்ணு பார்த்தோம்டா. அந்த பொண்ணு அந்த பொண்ணு அப்படி மச்சான் மேட்ரு பண்ணிட்டோம்டா. இப்போ இப்போ சித்ரா நீ சுத்ரா மச்சான், லேடி வேற தொத்திடுறாடா மச்சான். அவங்க தான் நினைக்கிறா. வாடா வாடா. டேய் விக்கி, டேய் அஸ்வினு, பயமா இருக்குடா. விக்கி, அஸ்வினு, டேய் இங்க வாங்கடா. டேய் விக்கி விக்கி விக்கி, டேய்.
டேய்
Happy birthday.
Thank you. உன்னை தான் ரொம்ப மிஸ் பண்ணேன்.
நானும் உன்னை தான் ரொம்ப மிஸ் பண்ணேன்.
நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாமே.
நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாமா? I love you.
Love you too.
உனக்கு என்னடி ரேட்டு?